ஒரு டிக்கெட் 4 படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
மெயின் ரவுடி நான் இங்க இருக்கேன், நானே நேர்ல போக போறேன். NTKவில் முகாம் அமைத்த NIA. பிரஸ்மீட்டில் கொதித்த சீமான், பரபரக்கும் அரசியல் களம். நாம் தமிழர் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் செய்தி தொடர்பாளர் மற்றும் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து வருபவர் சாட்டை துரைமுருகன். இவர் சாட்டை என்ற பெயரில் யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இவர் பல்வேறு நாடுகளால் தடை செய்யப்பட்ட இயக்கத்தை மீட்டுருவாக்கம் செய்யும் நோக்கத்தில் கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் பல்வேறு நாடுகளில் சட்டவிரோதமாக நிதி திரட்டியதாக புகார் எழுந்தது. அதன் பேரில் தேசிய புலனாய்வு முகமை என அழைக்கப்படும் NIA அமைப்பின் அதிகாரிகள் சாட்டை துரைமுருகனின் வீடு மற்றும் அலுவலகங்களில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் இந்த விவகாரத்தில் சாட்டை துரைமுருகன் மட்டுமின்றி சென்னை, திருநெல்வேலி, மதுரை, சிவகங்கை, கோவை, தென்காசி, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் வீடு, அலுவலகங்களில் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அதில் இவர்கள் பிற நாட்டில் தடை செய்யப்பட்ட அமைப்பினர் ஊடுருவல் செய்தனரா எனவும் வெளிநாடுகளில் இருந்து நிதி பெற்றனரா என்ற சந்தேகத்திலும் NIA அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டுள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியானது. தொடர்ந்து இந்த சோதனையின் மூலம் NIA அதிகாரிகள் தங்களுக்கு தேவையான ஆவணங்களை திரட்டும் முயற்சியில் ஈடுபட்டதாகவும் கூறப்பட்டது. அந்த வகையில் திருச்சி சண்முகா நகரில் உள்ள சாட்டை துரைமுருகன் வீட்டில் NIA DSP Senthilkumar தலைமையில் 5 அதிகாரிகள் அதிகாலை 5:50 மணி முதல் சோதனை மேற்கொண்டனர். இதனிடையே சுமார் 5 மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்த NIA அதிகாரிகள் சோதனை நிறைவு பெற்றது. தொடர்ந்து துரைமுருகனின் மனைவி மாதரசியிடமும் NIA அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இத்தகைய சூழலில் மாதரசியிடம் சாட்டை துரைமுருகன் பிப்ரவரி 7ஆம் தேதி ஆஜராக வேண்டும் என கூறி சம்மனை கொடுத்துவிட்டு சென்றனர். இந்த சோதனையின் போது பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதேபோன்று சிவகங்கையில் யூடியூப் சேனலை நடத்தி வரும் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த விஷ்ணு பிரதாப் என்பவர் வீட்டிலும் நடைபெற்ற NIA சோதனையும் நிறைவடைந்துள்ளது. அவரது வீட்டில் இருந்து செல்போன் மற்றும் 7 புத்தகங்களையும் பறிமுதல் செய்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் கோவை மாவட்டம் காளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகி முருகன் வீட்டில் நடைபெற்ற சோதனையும், ஆலந்துறை பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித்குமார் வீட்டில் நடைபெற்ற NIA சோதனையும் நிறைவடைந்துள்ளது.
ரஞ்சித்குமார் வீட்டில் இருந்து ஒரு லேப்டாப், 2 செல்போன், 4 மெமரி கார்டுகள், ஒரு சிம் கார்டு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அதேபோல நாம் தமிழர் கட்சியின் இடும்பாவனம் கார்த்திக்கும் நேரில் ஆஜராகுமாறு NIA summon அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் ஆலந்துறை பழைய தபால் நிலைய வீதியில் வசிக்கும் ரஞ்சித்குமார் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டதால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் அக்கட்சியின் மண்டல செயலாளர் தெரிவித்துள்ளார். இவரது வீட்டில் காலை 6:30 மணி முதல் 4 பேர் கொண்ட தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இவர் நாம் தமிழர் கட்சியில் 2020 முதல் 2021 ஆண்டு வரை ஐடி பிரிவு உறுப்பினராக இருந்தவர் என சொல்லப்படுகிறது. தடை செய்யப்பட்ட அமைப்பு மற்றும் தேச விரோத சக்திகளுடன் தொடர்பில் இருந்ததாக எழுந்த சர்ச்சையின் அடிப்படையில் இந்த ரெய்டு நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. மறுபுறம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை சந்தித்த கட்சி நிர்வாகிகள் அவரின் வீட்டில் குவிந்தனர். இந்த ரெய்டு விவகாரம் பற்றி அதிகாரிகள் சிலர் கூறுகையில், தடை செய்யப்பட்ட தமிழ் தேசிய இயக்கம் ஒன்றுடன் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் நெருங்கிய நடவடிக்கைகள் கொண்டிருப்பதாகவும் அதன் மூலம் வெளிநாட்டில் இருந்து நிதி பெறுவதாகவும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த ரெய்டு நடக்கிறது. இந்த இயக்கங்களுடன் சிலருக்கு தொடர்பு இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. இருப்பினும் ரெய்டு முடிவில்தான் நோக்கம் என்ன என்பது பற்றி முழுமையாக தெரிய வரும் என்றனர். இத்தகைய சூழலில் இந்த ரெய்டு விவகாரம் குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, மெயின் ரவுடி நானே இங்க இருக்க, அவங்க என்னைய விட்டுட்டு என் தம்பி கிட்ட போய் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த அமைப்பு எங்க இருக்கு? அவங்க கிட்ட நாங்க எப்படி பணம் வசூலிக்க முடியும்? இதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம். 5ஆம் தேதியே நான் விசாரணைக்கு ஆஜராகலான்னு இருக்கேன் என தெரிவித்துள்ளார். அதே வேளையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் NIA அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கட்சியை வழிநடத்தி போகிற ஆள் நான் தான், அதுக்கு முழு பொறுப்பு நான் தான். சின்ன சின்ன பிள்ளைகளை அது இந்த என் தம்பி துறையாது ஒரு யூடியூப் வச்சுருக்கான், 2-3 தடவை சிறைக்கு போயிட்டான். மதியம் என் பெரிய பையன் கார்த்திகெலாம் என்ன பண்ணா, இப்போ இந்த விஷ்ணு இருக்கான் பாருங்க, அந்த தென்னகம் விஷ்ணு, அவெல்லாம் எங்கள் கிராமமே, எங்கள் கிராமத்தில் போய் 150 காவல்துறை வச்சு என்ன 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 ஒன்றில் போய் களைச்சி போட்டு அந்த புத்தகம் ஐயா நெடுமாறன் அவர் எழுதுல பிரபாகரன் பெரும் எழுச்சியின் வடிவம் இருக்குல்ல, அந்த புத்தகம் சரி எடுக்கிறாங்கன்னு கொடுத்துட்றா, அப்படியாவது படித்து தெரிஞ்சுக்கிட்டு கொடுத்துட்றான்னு. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு ஒரு சும்மா அச்சுறுத்தி பார்க்குறதான்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.